வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். பத்துமலை முருகா. இந்து கடலின் ஓரத்தில் இனிதே உறையும் எழில் முருகா. இந்து கடலின் ஓரத்தில் இனிதே உறையும் எழில் முருகா. சிந்து பாடித் தொழுகின்றோம் சீர்கள் அளிக்கும் அருட்செல்வன். சிந்து பாடித் தொழுகின்றோம் சீர்கள் அளிக்கும் அருட்செல்வன். சந்தக் கவிகள் பிறந்திடுமே சங்கத் தமிழும் சிறந்திடுமே. சந்தக் கவிகள் பிறந்திடுமே சங்கத் தமிழும் சிறந்திடுமே. சிந்தைக்குள்ளே அவன் உருவை சிந்தித்தாலே பேரின்பம். சிந்தைக்குள்ளே அவன் உருவை சிந்தித்தாலே பேரின்பம். நித்தம் அவனை வணங்கிடவே, நித்தம் அவனை வணங்கிடவே நிதமும் அருளும் பல்கோடி. நிதமும் அருளும் பல்கோடி. கத்தும் கடலும் கவிபாடும் கந்தன் நாமம் போற்றுடவே. கத்தும் கடலும் கவிபாடும் கந்தன் நாமம் போற்றுடவே. சித்தங்கொடுக்கும் சிவனின் மைந்தன் சீராய் வரமும் தந்திடுவான். சித்தம் கொடுக்கும் சிவனின் மைந்தன் சீராய் வரமும் தந்திடுவான். புத்தம் புதிய மாட்சிமைகள் புதிதாய், புத்தம் புதிய மாட்சிமைகள் புகழாய் தந்திடும் முருகனிவன். புத்தம் புதிய மாட்சிமைகள் புகழாய் தந்திடும் முருகனிவன். நன்றி, வணக்கம்.